இந்த பதிவை நான் கொடுக்கக்கூடிய தேதி ஜூன் 1, 2025. அதாவது நாம ஒரு ரெண்டு வேலையை எடுத்து தீவிரமா செஞ்சுட்டு இருக்கோம். ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம் சமுதாயத்தை ஒடுக்கணும், சமுதாயத்துக்கு நிறைய உரிமைகள் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியை அரசியல்ல இருந்து முழுமையா அப்புறப்படுத்துறது வேலை நம்பர் 1. அதை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த நாம் தமிழர் அல்லாது செயல்பட்டு இருக்கக்கூடிய எல்லா மற்ற கட்சிகளும் நம்மளை பயன்படுத்திக்கிட்டு நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்றத வெட்டா வெளிச்சம் போட்டு காட்டி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து, நீங்க இனிமேலாவது ஒரிஜினலா உண்மையா என் மக்களுக்கு சேவை செய், இல்ல உனையும் புறக்கணிப்போம் அப்படின்ற எச்சரிக்கையை விட்டுட்டு இருக்கோம். இதற்கு ஆதரவா பல லட்சம் பேர் ஆண்களும் பெண்களும் தமிழகம் முழுக்கவும் நம்மளோட இணைஞ்சு பயணிக்கிறாங்க. வெகு விரைவில் எல்லா பேருமே களத்துல இறங்கி பயணிக்க போறாங்க. இதற்கு நிறைய கட்சிகள்ல இருக்கக்கூடிய நம் சொந்தங்களே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது நியாயமான்னு தான் நான் கேட்கிறேன். உங்களுக்கும் சேர்த்து தானே பாடுபட்டு இருக்கோம், உங்களுக்கும் சேர்த்து தானே பேசிட்டு இருக்கோம். ஒரு சில பேர் துணையா இருந்து கை கொடுக்குறாங்க, அவங்கள வரவேற்கிறோம், பாராட்டுறோம். ஆனா நீங்க செய்யறது நியாயமா? கூட்டங்களுக்கு போகாத, இங்க போகாத, அங்க போகாத அப்படின்னு சொல்றது நியாயமா? உண்மையா சொல்லுங்க, உங்க கட்சிகள் நம்ம மக்களுக்கு நன்மை பண்ணிட்டு இருக்கா அப்படின்றத நீங்களே மனசாட்சியை தொட்டு கேளுங்க. உண்மைனா நீங்க திரும்ப அதே மாதிரி செயல்படுறீங்க. அதாவது என் தட்டுல சாப்பாடு இருந்தா எனக்கு பத்தல, என் சமுதாயத்தில் இருக்க எல்லாருடைய தட்டுலையும் சாப்பாடு இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எந்த விதத்துல தப்பாகும்? நான் வாழ்ந்தாலும் சரி செத்தாலும் சரி முழுமையா இந்த சமுதாயத்துக்காக மட்டும் மேம்பாட்டுக்காக மட்டும் வேலை பார்க்கணுன்றத தீர்மானத்தோட இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். இதற்கு ஏன் நீங்க தடையா இருக்கிறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அதனால இனி வரும் காலங்கள்ல தயவு கூர்ந்து இதை விட்டுருங்க. நீங்க எங்களோட இணைஞ்சு பயணிக்கணும்ன்றது நம்மளுடைய அன்பு வேண்டுகோள். நன்றி.